எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. நேற்றுக்கு வந்து டவுனுக்கு போயிருந்தாங்க. நெல்லையப்பர் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த கொலு ஸ்டால் வச்சுருந்தாங்க. சரி, ஏதாவது புதுசாக எதாவது வந்திருக்கான்னு பார்க்கலான்னு போனேன். அப்போ பார்த்த உடனே இந்த பெரியவர் மகா பெரியவாவோட இந்த சிலை வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதுதான் வாங்கினேன் இந்த வருஷத்தில். எல்லா பொம்மையும் என்கிட்ட இருக்கிற பொம்மை தான் வச்சுருந்தாங்க. புதுசாக இன்னும் எதுவும் வரலன்றதுனால இந்த பொம்மை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அவரைக்காய் போட்டு பொரிச்ச கூட்டு தாங்க. அதுக்கு நான் வந்து 100 கிராம் அவரைக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளியும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் ஒரு கரண்டி பைத்தம்பருப்பு, ஒரு கரண்டி துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை கூட இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயும் தக்காளியும் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 விசில் வர்ற மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், குயிக்காகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். இப்போ காய் வெந்துடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான அரைச்சி விடுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து வரமல்லி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு, கொஞ்சமாக வெந்தயம். சரிங்களா? நான் மிளகு போட்டிருக்கிறதுனால ரெண்டே ரெண்டு வத்த மிளகா எல்லாத்தையும் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ட்ரை பேனில் தான் வறுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பக்கம் காலையில் டிஃபனுக்கு தோசை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சட்னி அரைச்சாச்சு, சாதமும் வச்சாச்சுங்க. காக்காய்க்கு சாதம் வைக்கணுன்றதுனால வெந்த பருப்பில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து வாழைப்பூ வாங்கினேன். அதை போட்டு உசிலி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம அந்த வறுத்து இருக்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிச்சிக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டே ரெண்டு வத்த மிளகா போட்டிருக்கேன். இந்த பக்கம் இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். நான் வந்து சட்னிக்குன்னு இதிலே வந்து தாளித்ததுலேயே கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேங்க. கடுகு வெடித்த உடனே கொஞ்சம் கடுகு எடுத்து நம்ம இந்த சட்னியில் போட்டுக்கலாம். ரெண்டுக்கும் ஒரே தாளிப்புன்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை மீதி இருக்கிற எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து அதில் ஊற்றிக்கலாங்க.
பச்சை வாசனை போகிற வரலும் கொஞ்சம் நேரம் இது வதங்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒவ்வொரு பொருளாக நம்ம இதில் சேர்க்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து வச்சிடலாம். ஓரமாக வச்சுட்டு இந்த கூட்டு பாருங்கள், இப்போ கட்டியே ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த புளியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம சாம்பாராக இருந்தால் கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கணும். கூட்டுன்றதுனால கட்டியே ஊற்றிருக்கேன். முதல்ல கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். இருந்தாலும் வாசனை கம்மியாக இருக்குன்றதுனால இன்னும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனை போகிற வரலும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. ஒரு கொதி வருது பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த காயை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவு கொதிச்சா போதுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நம்ம அந்த வேக வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டோன்னு கலந்து விட்டுடலாம். தேவைப்படுறவங்க இந்த டைமில் வந்து கொஞ்சமாக ஒரு புளியங்கொட்டை சைஸுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கூட்டு வந்து அந்த பக்கம் மாற்றிட்டேங்க. அந்த பக்கம் அடுப்புக்கு, இந்த பக்கம் பையனுக்கு தோசை ஊற்றிட்டுருக்கேன். கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லியும் பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுட்டேன். சரிங்களா? அந்த பக்கம் தோசையும் ரெடி ஆகிடுச்சு. பையனுக்கு சாப்பிட்றதுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் கொஞ்சம் சூடாகட்டோன்னு வேறு பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சூப்பரான அவரைக்காய் பொரிச்ச கூட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.